மினி, என்ன சாமி பண்ற? பல்லு விளக்குறியா நீ? ஓய், யாரை கேட்டு நீ இப்போ ப்ரஷ் எடுத்த? டேய், அம்மாட்ட சொல்லிட்டா? ஏ மினி, பாரு ஜொல்லெல்லாம். ஐயோ டேய், சரி வா, கதவை திறக்கிற அக்கா கதவை திறக்கிற, வா போலாம் போலாமா? சரி வா போலாம். அம்மா கூப்பிட்டா? இல்லை, கொஞ்சமாவது மதிக்குதா பாரு. என்ன வேணும்? என்ன மினி தேடுற? நான் கதவை திறக்க மாட்டேன் அக்கா, கதவை திறக்க மாட்டேன். இப்ப எதுக்கு கத்துற? ஃபேஸ் கட்டு எழுதிட்டியா? என்னாச்சு? கதவை திறந்துடணுமா?